Arnab கோஸ்வாமிக்காக இரவோடு இரவாக கதவுகளை திறந்து வைத்த சந்திரசூட்டுக்கு வந்து சித்திக் காப்பான் அவருடைய பிரச்சனையை, அவருடைய வழக்கை என்ன ரெண்டரை வருஷம் ஐயாயிரம் ரூபா வந்து ஜிபே மூலமா தன்னோட கேமராமேனுக்கு அனுப்பிச்சிட்டாரு. அப்ப இந்த ஐயாயிரம் தாங்க வந்து பிஎம்எல்ஏ கருப்பு பணம், பிஎம்எல்ஏ சட்டம் வந்து நாங்க பாயும் அப்படின்னு பிஎம்எல்ஏ சட்டத்தை போட்டு அவரை உள்ள பிடிச்சு வச்சிருந்தாங்க. இப்ப இன்னைக்கு கூட பாருங்களேன், சித்தார்த் வரதராஜனுக்காக கரண் தாப்பருக்காக நாம் போராடுகிறோம், அவர்களை நம்மவர்களா வந்து நம்ம நினைக்கிறோம். ஆனா இதே மெயின் ஸ்ட்ரீமில் இருப்பவர்கள் நம்ம அப்படி நினைக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. அதே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அந்த ஓனர் எல்லாருமே இந்த பார்ப்பன பனியா ஊடகங்கள் தான். அந்த ஓனர் எல்லாமே மோடியோட இந்த கும்பலோட தான் வந்து கூட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் அங்க வேலை செய்கின்ற பத்திரிகையாளர்களை கிரிட்டிசைஸ் பண்ண விரும்பல. இப்ப அவர்களால் அந்த கேள்வியை எழுப்ப முடியவில்லை. ஒரு சுதந்திரமான ஊடகமாக இருக்கிறது டிஜிட்டல் மீடியாக்கள் மட்டும்தான். இப்ப இதுலயும் கோடி மீடியா இருக்குதா அப்படின்னா இதுலயும் இருக்குது, அதையும் மறுக்கல. பிரஸ் மீட்டுக்கு போனா ஸ்பெஷலா வந்து தடை போடுறது, யூடியூபா வரக்கூடாது. இத அந்த கட்சிக்காரர்கள், அதாவது அண்ணாமலை போன்ற கோழைகளும் மீடியாவையே சந்திக்காத மோடி இவர்களை போன்ற கோழைகளும் அதை வந்து சொல்றதுல நமக்கு ஆச்சரியம் இல்லை. இந்த மெயின் ஸ்ட்ரீம்னு சொல்லிக்கிற இந்த பத்திரிகையாளர்களே அந்த பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர்களோட சேர்ந்துட்டு நீங்க அன்னைக்கே சொன்னீங்கல்ல யூடியூப்லாம் வரக்கூடாதுன்னு, உங்க கட்சிக்காரங்க தான் இன்னைக்கு உள்ள விடுறாங்க அப்படின்னு அண்ணாமலைக்கு அவங்க தான் எடுத்து கொடுக்குறாங்க. உண்மையிலே நம்ம ஜேர்னலிஸ்டா அவன் சொல்லி சொல்லி நம்ம உண்மையிலே ஜேர்னலிஸ்டா அப்படின்ற கேள்வி நம்மை போன்ற டிஜிட்டல் ஊடகவியலாளர்களுக்கு இருக்கிறது. லேகியம் விட்டு கொண்டு இருந்தவர்கள், சமையல் குறிப்பு எழுதி கொண்டிருந்தவர்கள், ஆபாச கிசுகிசுகள் எழுதி கொண்டிருந்தவர்கள், அரசியல்வாதிகள் அவர்களை பற்றிய கிசுகிசுகளை எழுதி கொண்டவர்கள், அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து மூத்த பத்திரிகையாளர்களா இருக்கிறாங்க. இப்ப நீ மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கிறதுனாலேயே நீங்க வந்து மூத்த பத்திரிகையாளர்கள். நாங்க எம்ஏ படிச்சுட்டு ஒரு ப்ராப்பரா ஒரு ஜேர்னலிசம் வந்து பண்ணாலும் நாங்க வந்து பத்திரிகையாளர்கள் கிடையாதா? நீங்க பண்ற எல்லா வேலையை விட மிக கேவலமான வேலையை தான் வந்து இந்த பெரும்பாலான மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கிறான். நாம் உண்மையை வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக போராடுறோம். அந்த உண்மைகள் வந்து விடக் கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம மீது இந்த அடக்குமுறையை ஒடுக்குமுறையை இவர்கள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம வந்து முன் எப்போதும் இல்லாததை விட நம்முடைய உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் இருக்குது. தமிழ்நாடு அப்படின்றதுனால நம்ம சுதந்திரமா பேசுறோம், இங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். ஆனா மற்ற இடங்கள்ல அப்படி இருக்குதா அப்படின்னா அப்படி கிடையாது. பொதுவாகவே ராம் சாரே இப்ப நம்ம பேச வேண்டிய பல விஷயங்களை ராம் சாரே வந்து சொல்லிட்டாரு. இப்ப நம்ம வந்து பிரஸ் மீ ப்ரெஸ் மீட்டுக்கு வந்து போகிறோம். குறிப்பாக வந்து ரூட்ஸு, ட்ரைப்ஸு, அரண்செய் இப்படி பல சேனல்கள் வந்து டிஜிட்டலில் இருக்கிற சேனல்கள் ப்ரெஸ் மீட் போகிறோம். neerthirai இப்படி எல்லா சேனல்களும் ப்ரெஸ் மீட்டுக்கு போகிறப்ப கேள்வி எழுப்புகிறோம். கேள்வி எழுப்பும் பொழுது இப்போ அண்ணாமலை வந்து என்ன சொன்னார் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். நீ ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு கேமரா வச்சுருந்தா நீ பெரிய ஆளா, ஒரு ஒரு ஆயிரம் ரூபா ஐநூறுரூவாய்க்கு ஒரு மைக் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா நீலாம் கேள்வி கேட்பியா அப்படின்னு. இப்போ பதிலுக்கு வந்து நம்மளால் வந்து கேட்க முடியும். பிட்டு படம் எடுக்கிறவங்களாம் வந்து அரசியல்வாதியா அப்படின்னு சொல்லி கேட்க முடியும். ஆனால் அந்த எல்லைக்குள்ளே நாங்கள் வந்து வர விரும்பலை. ஒரு ஜனநாயகத்தோட நடந்துக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து விரும்புகிறோம். ஆனால் இவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, உண்மைகளை கொல்வது அதுதான் இந்த பா பாசிச பாஜக அரசினுடைய வேலையாக இருக்குது. அதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், அந்த ஓனர் எல்லாருமே இந்த பார்ப்பன பனியா ஊடகங்கள் தான். அந்த ஓனர் எல்லாமே மோடியோட இந்த கும்பலோட தான் வந்து கூட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் அங்கே வேலை செய்கின்ற பத்திரிகையாளர்களை கிரிட்டிசைஸ் பண்ண விரும்பல. இப்போ அவர்களால் அந்த கேள்வியை எழுப்ப முடியவில்லை. ஒரு சுதந்திரமான ஊடகமாக இருக்கிறது டிஜிட்டல் மீடியாக்கள் மட்டும்தான். இப்போ இதுலேயும் கோடி மீடியா இருக்குதா அப்படின்னா இதுலேயும் இருக்குது, அதையும் மறுக்கல. ஆனால் சுதந்திரமாக சுயேட்சையாக மக்களுக்கு உண்மைகளை சொல்லணும், இந்த பாசிச அரசு என்னென்ன விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற உண்மைகளை சொல்லணும் அப்படின்னு ப்ரெஸ் மீட்டுக்கு போனால் தடை, நமக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து தடை போடுறது, யூடியூபா வரக்கூடாது. இதை அந்த கட்சிக்காரர்கள், அதாவது அண்ணாமலை போன்ற கோழைகளும் மீடியாவையே சந்திக்காத மோடி இவர்களை போன்ற கோழைகளும் அதை வந்து சொல்றதுல நமக்கு ஆச்சரியம் இல்லை. இந்த மெயின் ஸ்ட்ரீம்னு சொல்லிக்கிற இந்த பத்திரிகையாளர்களே அந்த பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர்களோட சேர்ந்துட்டு, நீங்க அன்னைக்கே சொன்னீங்கல்ல யூடியூப்லாம் வரக்கூடாதுன்னு, உங்க கட்சிக்காரங்க தான் இன்னைக்கு உள்ள விடுறாங்க அப்படின்னு அண்ணாமலைக்கு அவங்க தான் எடுத்து கொடுக்குறாங்க. உடனே அண்ணாமலை பாருங்க, உங்க பத்திரிகையாளர்னு சொல்றீங்க, அவரே உங்களை உள்ள கூடாது உள்ள விடக்கூடாது. அதுக்கு முன்னாடி அந்த பத்திரிகையாளரை அண்ணாமலை செருப்பால் அடிக்காத குறையா வந்து கேவலப்படுத்திட்டு இருக்கிறாரு. அவருடைய கண்ணியத்திற்கும் மாண்புக்கும் இழிவு ஏற்படுத்தும் விதமா நடந்துகிட்டு இருக்கிறாரு. அரவிந்தும் தோழர் சதீஷும் வந்து இது குரல் கொடுக்குறாங்க. அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட், நீங்க இப்படி நடத்தலாமா? கேள்விக்கு பதில் இருந்தா பதில் சொல்லுங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த பத்திரிகையாளர் வந்து திட்டு வாங்கினவர், இது உண்மை சம்பவம், இன்னும் வீடியோ இருக்குது. அவரை அவரை வந்து நான் காயப்படுத்த விரும்பல, அதனால நான் சொல்ல விரும்பல. அவருன்றது ஒரு உதாரணம். இப்படி நிறைய பேர் வந்து மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கிறாங்க, அச்சு ஊடகமாக இருந்தாலும் சரி, காட்சி ஊடகம்னு வந்து சொல்றவங்க. இவர் திட்டு வாங்கிக்கிட்டு அண்ணாமலைகிட்ட அவருக்கு ஆதரவாக பேசுகின்ற நம்மை போன்ற டிஜிட்டல் ஜேர்னலிஸ்டுகளை இவங்களை ஏன் உள்ள விட்டீங்க, இவங்களை உள்ள விட்டா கேள்வி கேட்பாங்க அப்படின்னு அவர் எடுத்து கொடுக்குறார். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், இது எவ்வளவு பெரிய பொறுக்கித்தனம். இப்ப இதை செஞ்சுக்கிட்டு இப்படி அதுக்காக வந்து மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கிற எல்லாரும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இப்போ ராம் சார் வந்து அட்ரஸ் பண்ண மாதிரி தான். இப்போ இங்க யார் பத்திரிகையாளர்கள் யார் பத்திரிகையாளர்கள் இல்லை அப்படின்னு முடிவு செய்கின்ற அதிகாரம் வந்து யார்கிட்டையுமே கிடையாது. இப்போ எங்களுக்கான நமக்கான டிஜிட்டல் ஜேர்னலிஸ்டுக்கான உரிமைக்காக தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்திருக்கிற சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய தலைவரும் பொதுச் செயலாளருமான இவங்க தான் வந்து நம்மளை கன்சர்ன் பண்றாங்க. அப்படி யாருமே இது வரைக்கும் வந்து கன்சர்ன் பண்ணதே கிடையாது. அதனால தான் இது ஒரு தனி சங்கம். இப்போ அவன் வந்து நம்மளை பார்த்து கேட்குறான், நீலாம் பத்திரிக்கைக்காரனா, நீலாம் வந்து ஜேர்னலிஸ்டா, நீ எப்படி ஜேர்னலிஸ்ட் அப்படின்னப்ப நான் எம்ஏ ஜேர்னலிசம் படிச்சிருக்கிறேன். இப்போ பலரும் வந்து அந்த மாதிரி துறையில ஒரு எக்யூப்டாக வந்திருக்கிறாங்க. இவங்களை பார்த்து கேட்குறாங்க. அந்த கேள்விகளை நம்மளும் வந்து ஆட்படுறோம். உண்மையிலே நம்ம ஜேர்னலிஸ்டா, அவன் சொல்லி சொல்லி நம்ம உண்மையிலே ஜேர்னலிஸ்டா அப்படின்ற கேள்வி நம்மை போன்ற டிஜிட்டல் ஊடகவியலாளர்களுக்கு இருக்கிறது.
லேகியம் விட்டு கொண்டு இருந்தவர்கள், சமையல் குறிப்பு எழுதி கொண்டிருந்தவர்கள், ஆபாச கிசுகிசுகள் எழுதி கொண்டிருந்தவர்கள், அரசியல்வாதிகள் அவர்களை பற்றிய கிசுகிசுகளை எழுதி கொண்டவர்கள், அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து மூத்த பத்திரிகையாளர்களாக இருக்கிறாங்க. இப்போ நீ மெயின் ஸ்ட்ரீமில் இருக்கிறதுனாலேயே நீங்கள் வந்து மூத்த பத்திரிகையாளர்கள். நாங்கள் எம்ஏ படிச்சுட்டு ஒரு ப்ராப்பராக ஒரு ஜேர்னலிசம் வந்து பண்ணாலும் நாங்கள் வந்து பத்திரிகையாளர்கள் கிடையாதா? இது ஒரு வகையான ஒரு மோசமான ஒரு மனநிலை அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இப்போ இந்தியா முழுக்க எப்படி பத்திரிகையாளர்கள் வேட்டையாடப்படுகிறார்கள்? இப்போ கௌரி லங்கேஷ் கர்நாடகாவில் அவங்க வந்து கொல்லப்பட்டாங்க. சனாதன சன்ஸ்தா அப்படின்ற இந்த பாசிச கும்பலால் கொல்லப்படுகிறார். அந்த வழக்கு வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்குது. குற்றவாளிகள் அதில் குற்றம் சாட்டப்பட்டு அந்த விசாரணையில் யார் யாரெல்லாம் கைதானார்களோ அவங்க எல்லாருமே ஜாமீன் வாங்கிட்டு வெளில இருக்கிறான். ஆனால் உமர் காலித்துக்கு ஜாமீன் கிடையாது. சித்திக் காப்பானுக்கு ரெண்டரை வருஷம் என்ன நடந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அர்ணாப் கோ கோஸ்வாமிக்காக இரவோடு இரவாக கதவுகளை திறந்து வைத்த சந்திரசூட்டுக்கு வந்து சித்திக் காப்பான் அவருடைய பிரச்சனையை, அவருடைய வழக்கை என்ன ரெண்டரை வருஷம் ஐயாயிரம் ரூபா வந்து ஜிபே மூலமா தன்னோட கேமராமேனுக்கு அனுப்பிச்சிட்டாரு. அப்ப இந்த ஐயாயிரம் தாங்க வந்து பிஎம்எல்ஏ கருப்பு பணம், பிஎம்எல்ஏ சட்டம் வந்து நாங்க பாயும் அப்படின்னு பிஎம்எல்ஏ சட்டத்தை போட்டு அவரை உள்ள பிடிச்சி வச்சிருந்தாங்க. இப்போ இன்னைக்கு கூட பாருங்களேன், சித்தார்த் வரதராஜனுக்காக கரண் தாப்பருக்காக நாம் போராடுகிறோம், அவர்களை நம்மவர்களா வந்து நம்ம நினைக்கிறோம். ஆனா இதே மெயின் ஸ்ட்ரீமில் இருப்பவர்கள் நம்ம அப்படி நினைக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. இப்போ மூணு முறை வந்து நம்முடைய சேனல் இப்போ பலருக்கும் அது வந்து நடந்திருக்குது, ஒரு முறை கிடையாது. ரூட்ஸ் தமிழ் அதுக்கு மெய்டி தடை, அதற்கு பிறகு Roots twenty four into seven ஆரம்பிக்கிறேன், ஒரே வாரத்தில் அதுக்கும் வந்து தடை. அதற்கு அடுத்து ட்ரைப்ஸ் தமிழ்னு ஆரம்பிக்கிறோம், ட்ரைப்ஸ் தமிழ் ஒரு மூணு மாசத்துல தடை. இப்படி தொடர்ச்சியாக அடுத்தடுத்தடுத்து தடைகள் வந்து போடுறாங்க. இதை நம்முடைய டிஜிட்டல் மீடியாவை தாண்டி எந்த ஊடகத்திலேயாவது, அச்சு ஊடகத்திலேயோ எதுலையாவது ஒரு செய்தியா ஆக்க முடியுமா நம்மளால அப்படின்னா கிடையாது. ஏன்னா அவங்க நமக்கு எந்த இடம் கொடுத்துருக்குறாங்கன்னா இந்த இடம். ஆனால் நாம அவர்களுக்காக குரல் கொடுக்கிறோம், போராடுகிறோம். அப்படி அப்படி ஒரு பிரச்சனை நடக்குது. இன்னும் என்ன சொல்லணும், ப்ரெஸ் கிளப்ல ஏற்கனவே இப்போ அந்த பிரச்சனைகள் இல்லை. இந்த முன்னாடி ஒருத்தர் உட்காந்துருப்பாரு, அவர் வந்து அங்கே ஒரு ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிற நிர்வாகி கூட வந்து கிடையாது. ஆனால் அவர் வந்து முடிவு பண்ணுவார், உள்ள பூந்து நீ கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு நாள் கிளம்பி வர்றாரு. ஏய் நீங்களாம் எதுக்கு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்த பழைய நிலைமை இப்போ அந்த நிலைமை கிடையாது. ஆனால் அப்படி அவங்க பேசுகிறாங்கல்ல, பேசுகிறப்ப இந்த இந்த பத்திரிகையாளர்கள் இருக்கிறாங்கல்ல, மெயின் ஸ்ட்ரீம் ஊடக பத்திரிகையாளர்கள், அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, ஆமாம் அவர் அவர் பக்கத்தில் நின்றுக்கிட்டு ஆமாம் இவங்களை உள்ள விடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து களையப்பட வேண்டும். இன்றைக்கு வந்து பழைய காலம் மாரி கிடையாது. நக்கீரன் இருந்தாலும் டிஜிட்டல், சன் நியூஸாக இருந்தாலும் டிஜிட்டல், புதிய தலைமுறையாக இருந்தாலும் டிஜிட்டல், நீங்கள் எந்த ஊடகம்னாலும் எந்த ஊடகவியலாளர்னாலும் டிஜிட்டல் தான்.
நீங்கள் எல்லாருமே டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் தான், நீங்கள் வந்து எங்களை பார்த்து பத்திரிகையாளர் இல்லை அப்படின்னு சொல்கிறத நிறுத்துங்க. இப்போ மெய்ட்டி நம்ம மேலே வந்து கேஸ் போடுறான். கேஸ் போட்டு அது என்னன்னா டெல்லி வரைக்கும் வர சொல்கிறாங்க. டெல்லிக்கு போகிறோம். டெல்லிக்கு போன வேட்டி அந்த விசாரிக்கக்கூடிய என்கொயரி கமிட்டி அந்த அரங்கத்தில் எங்களை உட்கார வச்சிருக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு வந்து ரெண்டு அதிகாரிகள் பார்த்துட்டு ஹிந்தியிலேயே பேசிட்டு, எனக்கு ஹிந்தியும் தெரியாது, எனக்கு இங்கிலீஷும் ஃப்ளூயண்ட்டாக தெரியாது, அதனால் என்னுடைய வழக்கறிஞர் தான் வந்து பேசுவார், அதுக்காக தான் இவரை கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். அதையும் அவங்க வந்து ஏற்க தயாராக இல்லை. அங்கே ஒரு பிரச்சனை, அங்கே ஒரு போராட்டம். அப்புறம் வேறு வழியே இல்லாமல் அவரை அலோவ் பண்ணுறாங்க. நாங்கள் காத்திருக்கிறோம், மெய்ட்டி மினிஸ்ட்ரியிலேருந்து வந்து நம்மள்கிட்ட விசாரிப்பாங்க அப்படின்னு. ஒரு மணி நேரம் ஆகுது. அதுக்கு பிறகு என்னன்னா அதே பில்டிங்கில் அதே பில்டிங்கில் இன்னொரு பக்கத்துல இருந்து வீடியோ கால் வர்றாங்க. அஞ்சு பேர் வந்து ஒரு காலில் இருக்கிறாங்க, நாங்கள் தனியாக வந்து வீடியோ காலில் வந்து இருக்கிறோம். டெல்லி வரைக்கும் வர சொல்லிட்டு எப்படி வந்து டீல் பண்ணுறாங்க அப்படின்னா, சமூக ஊடகங்களில் இயங்குகின்ற சங்கிகள் இருப்பாங்கல்ல, ஒரு நிமிஷம் வீடியோவை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதுக்கு பதில் சொல் அப்படின்னு அவதூறு பிரச்சாரத்தை வந்து முன்னாடி என்ன பின்னாடி என்ன. இப்போ உதாரணத்துக்கு நம்மள ஒரு வீடியோவில் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த வீடியோவில் என்ன என்ன இருக்குது அப்படின்னா, தோழர் பொழிலன் வந்து பேசியிருக்கிறாரு, இந்தியா ஒரு நாடல்ல, இந்தியா வந்து ஐநூற்றி ஐம்பத்தாறு சமஸ்தானங்கள் வந்து இருந்துச்சு, இதை பிரிட்டிஷ்காரர்கள் ஒருங்கிணைத்தார்கள், அதுக்கப்புறம் பட்டேல் வந்து ஒருங்கிணைத்தார், இங்கே வந்து ஒரு பொது கலாச்சாரம் கிடையாது, பொதுவான மொழி கிடையாது அப்படின்னு இப்படி வரிசையா ஒரு கான்டெக்ட்ல வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு ஒரு வரலாற்று ரீதியாக பேசுறப்ப. இப்போ அதுல என்ன செய்யறாங்கன்னா, இந்தியா ஒரு நாடல்ல அப்படின்ற கிளிப்பிங்கை மட்டும் கட் பண்ணி நம்மள்கிட்ட காட்டுறது. காட்டி இதுக்கு உன்னோட பதில் என்ன, பதில் என்னன்னு கேட்டா அதுக்கு என்ன பொருள், பதில் சொல்றது கேட்குறாங்கன்னு தானே பொருள். அது வந்து கேள்வி மட்டும்தான் கேட்பாங்க. அடுத்து வந்து பதில் சொல்றதுக்கு நம்மளா அலோவ் பண்ண மாட்டாங்க. அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, say yes or no, you are anti national or not. இது தெருவில் இருக்கின்ற சங்கி கும்பல் மட்டும் இப்படி நடந்துக்கல, அங்க மினிஸ்ட்ரியில உட்கார்ந்து இருக்கிற அதிகாரிகள் you are anti national or not, நீ சொல்லு, எஸ் ஆர் நோ சொல்லு அப்படின்னு எல்லோருமே அவங்க ஒரு ஏழு எட்டு குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. அந்த குற்றச்சாட்டுகளையும் வந்து அவங்க முழுமையா வைக்கல, நம்மளை பதில் சொல்லவும் விடலை. பத் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிடத்திற்குள் இந்த விசாரணை வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து கோர்ட்டுக்கு வர்றோம். கோர்ட்டுக்கு வந்து ரிச்சர்ட் வில்சன் சார் அவர் தான் நமக்காக ஆஜராகி வாதாடினார். மூணு ஹியரிங்ல ஒன்றிய அரசு தரப்பில் எந்த அப்செக்ஷனுமே சொல்லலை. இப்போ எனக்கு வந்து பக்கம் பக்கமாக வந்து மெயில் அனுப்பியிருக்கிறாங்க, விளக்கம் கேட்டு இல்லை, உங்க சேனலை தடை செய்ய போகிறோம், நீ வந்து தனிநாடு கேட்கிறாய், தமிழ் இண்டிபெண்டன்ஸ் கேட்கிற அப்படின்னு சொல்லி இப்படி அது நிறைய குற்றச்சாட்டு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து மாற்றணும்னு நினைக்கிற, இதெல்லாம் பண்ற திருட்டு கும்பல் வந்து இந்த குற்றத்தை வந்து என் மேல வந்து சொல்றானுங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவது யாரு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒழித்து கட்டணும் நினைக்கிறது யாரு? அப்ப இதை வந்து செஞ்சுட்டு நம்மளை பார்த்து நீங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்து ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க, இப்படியான குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலும் நமக்கு சொல்ல டைம் இல்லை.
கோர்ட்டுக்கு வந்தால் மூணே ஹியரிங், எதுவுமே ஒன்றிய அரசு தரப்பிலோ யூடியூப் தரப்பிலோ யாருமே எந்த பதிலுமே வந்து சொல்லலை. இப்போ இன்னைக்கு விசாரணைக்கு வரப்போகுது அப்படின்னா காலையில் எல்லா சேனல் வந்து அன்பிளாக் ஆயிரும். மூணு சேனலுமே மூணு ஹியரிங்கில் அன்பிளாக் ஆகிட்டே இருக்குது. கோர்ட்டில் வந்து வாதாட மாட்டாங்க. இவன் வந்து எனக்கு மெயில் அனுப்புனான்ல, நீ அரசியலமைப்பு சட்டத்தை வந்து ஒழிக்கணும்னு நினைக்கிற, அதை காலி பண்ணணும்னு நினைக்கிறேன்னு வந்து மெய்ட்டியில இருந்து எனக்கு மெயில் அனுப்புகிறான். இப்போ நீ கோர்ட்டில் வந்து அதை சொல்லணும்ல, கோர்ட்டில் அதை சொல்ல கிடையாது. இவர்கள் இப்போ மதியம் பதினோரு மணிக்கு வழக்கு லிஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா இவங்க காலையில் ஏழு எட்டு மணிக்கு அன்பிளாக் பண்ணி விட்ருவாங்க. அன்பிளாக் பண்ணி விட்டு அங்கே வந்து நம்ம தரப்பு வழக்கறிஞர் வந்து ரிச்சர்ட் வில்சன் வந்து இப்படி இப்படிலாம் பண்ணிருக்கிறாங்க, எந்த ஒரு சட்ட நடைமுறையோ ஒரு ஜனநாயக நடைமுறையோ பின்பற்றப்படவில்லை, அந்த வீடியோவில் என்ன இருக்குதுன்னு கூட இவங்க தயாராக இல்லை அப்படின்னு வாதங்களை முன்வைப்பார். அந்த தரப்புல இருந்து வந்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மயிலாட் நாங்கள் அன்பிளாக் பண்ணியாச்சு மயிலாட், நீங்கள் எடுத்து பாருங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஒரு கும்பல் வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு எப்படி க சமூக ஒரு தெருக்களில் லிஞ்சிங் பண்ணுறானுங்களோ அதே மாதிரி தான் இந்த மெய்ட்டியில் இருக்கின்ற அதிகாரிகளும் அப்படித்தான் இருக்கிறார்கள். அப்போ நம்ம சங்கமாக சேர வேண்டிய தேவை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது. இப்போ நாமே நம்மை வந்து பத்திரிகையாளர்களா, நம்ம வந்து கண்டென்ட் கிரியேட்டர் தானே, நம்ம வந்து டிஜிட்டலில் தானே இருக்கிறோம் அப்படின்னு வந்து யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் பண்ணுற எல்லா வேலையை விட மிக கேவலமான வேலையை தான் வந்து இந்த பெரும்பாலான மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கிறான். நாம் உண்மையை வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக போராடுறோம். அந்த உண்மைகள் வந்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம மீது இந்த அடக்குமுறையை ஒடுக்குமுறையை இவர்கள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து முன் எப்போதும் இல்லாததை விட நம்முடைய உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் இருக்குது. தமிழ்நாடு அப்படின்றதுனால நம்ம சுதந்திரமாக பேசுகிறோம், இங்கே போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். ஆனால் மற்ற இடங்கள்ல அப்படி இருக்குதா அப்படின்னா அப்படி கிடையாது. அப்போ நாம் வந்து உறுதியாக சங்கமாக அணிதிரண்டு இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும். அதற்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றமும் நமக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து என்னுடைய சார்பில் நன்றியை தெரிவிச்சிருக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.